வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, L&T bypass Coimbatore ரோட்டில் இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டில் தாங்க நாம் இருக்கிறோம். நாங்கள் பாப்பாவோட ஊருக்கு, அதாவது எங்கள் மகளோட ஊருக்கு போயிட்டு திரும்பி வர்றப்போ பார்த்தீங்கன்னா பசி தாங்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரு கடையில் போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட போனோம். இது ஏற்கனவே நாங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ருக்குறோம், நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காகத்தான் இங்கே வந்தோம். வந்து அதுக்கப்புறம் இங்கே வந்து கொஞ்சம் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்ததை விட இப்போ கொஞ்சம் எல்லாம் ஓரளவுக்கு ரொம்பவுமே நீட்டாக இருக்குது. முதலே நல்லா தான் இருந்தது, இப்போ நல்லா நீட்டாக இருக்குதுங்க. பாருங்கள், ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு பார்த்தா தெரியும். நாமும் வேணுங்கிறதெல்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்மளுக்கு ஆர்டர் வந்துடும். வந்ததுக்கப்புறம் நாம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, சரி எப்படியெல்லாம் இருக்குது ஹோட்டல் இந்த ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிறதெல்லாம் சுற்றி அப்படியே ஒரு வியூ கொடுத்தேங்க. பாருங்கள், இப்போ நான் வந்துட்டு சாப்பாடு, அது போக அதாவது பவுல் சாப்பாடு சொல்லியிருந்தேங்க, ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுக்கு பவுல் சாப்பாடு ப்ளஸ்ஸு பார்த்தீங்கன்னா அது அந்த பவுல் சாப்பாட்டுக்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா காம்போவாக சிக்கன் குழம்பு, அதாவது நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு கொடுத்தாங்க. அதுபோக ரசம் கொடுத்துருக்குறாங்க. அதுபோக தனியாக ஒரு இது ட்ரை சிக்கன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வெண்டைக்காய் பொரியல் கொடுத்துருக்குறாங்க, தயிர் கொடுத்தாங்க. அது நல்லாவே இருந்ததுங்க, உண்மையிலுமே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அதுக்கப்புறம் என் சம்சாரம் வந்து அவங்க வந்துட்டு ஒரு நான் சொன்னாங்க. நான் சொல்லிவிட்டு அதுக்கு அவங்களுக்கு வந்துட்டு ஒரு நானுக்கு வந்துட்டு கிரேவி வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் சிந்தாமணி அப்படின்னு ஒரு கிரேவிங்க. அதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு ஒரு முட்டை பொரியல் அதாவது எக் புர்ஜி அதை சொல்லியிருந்தேன். அதுவும் கொண்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் உண்மையிலேயே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. உண்மையிலுமே நல்லா இருந்தது. பாருங்கள், எனக்கு வந்த ஐட்டங்களெல்லாம் உங்களுக்கு தெரியுது, பார்த்தீங்கனாலே தெரியும். ரசம், இந்த சிக்கன், அதுக்கப்புறம் தயிர் தெரியுது, சாப்பாடு பவுல் சாப்பாடுங்க. மறுபடியும் ரெண்டாவது ஒரு பவுல் வாங்கினேன். முதல் ஒரு பவுல் சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெண்டாவது கூட ஒரு பவுல் வாங்கினோம். அது ஏன்னா குழம்பும் நிறையா இருந்தது. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா சாப்பாடு அந்த பவுலில் இருக்கிறது தீர்ந்துருச்சு. அப்புறம் தயிரும் இருந்தது. அதனால் சரின்ட்டு எல்லாம் நிறைய ஆர்டர் பண்ணிவிட்டு கடைசியில் பார்த்தா எதுவுமே சாப்பிட்றதுக்கு முடியாமல் முடிஞ்ச வரைக்கும் தான் சாப்பிட்டேன். கடைசியில் கொஞ்சம் தலை வச்சுட்டு வந்துட்டோம். பாருங்கள், சிக்கன் பீஸு, சாப்பாடு, சிக்கன் குழம்பு அவ்வளோ அற்புதமாக இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு உண்மையிலுமே. பாருங்கள், உங்களுக்கு தெரியுது.
அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அந்த எக் புர்ஜி எல்லாம் செம்ம சூப்பராக இருந்ததுங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். எங்கள் சம்சாரத்தினால அந்த ஒரு நானே சாப்பிட முடியல. அதில் பாதி பாதி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நானே ஓடி ஆடி சரி இந்த சாப்பாடு கொஞ்சம் போட்டு தயிராவது ஊற்றி சாப்பிடுன்னு சொல்லி சொன்னேன். சாப்பிட்டாங்க. உண்மையிலுமே எல்லாமே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இந்த ரெஸ்டாரண்ட் L&T bypass ரோட்டில் இருக்குதுங்க. கோயம்புத்தூர் L&T bypass ரோடுங்க. ஸோ சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருந்தது. கொஞ்சம் உப்பு பத்தலை, அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் போட்டேன். அந்த உப்பு டப்பாவில் அவ்வளோ ஸ்பீடாக கொட்டினாலுமே கொஞ்சமாக தான் விழுகுதுங்க. பாருங்கள், எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டு சாப்பிட முடியாது அப்படியே வச்சுட்டு வந்துட்டோம். ஏன்னா அது பார்சல் பண்ணுற அளவுக்கும் இல்லாத அளவுக்கு கம்மியாக இருந்தது. இல்லாமல் இருந்தால் பார்சலாவது பண்ணியிருக்கலாம். நான் முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டேங்க. சாப்பாடு நம்ம செம டேஸ்ட்டாக இருந்ததுனால சாப்பாடு, அது முட்டை பொரியல் வந்து அவ்வளோ அற்புதமாக இருந்ததுங்க. சாப்பாடு சிக்கன் குழம்பு, அது நாட்டுக்கோழி சிக்கனுங்க, செம சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. அதனால் சாப்பாடெல்லாம் காலி ஆயிடுச்சு. அவங்க அந்த சிக்கன் சிந்தாமணின்னு ஒன்று கிரேவி ஏட்டாக சொல்லியிருந்தாங்க. கடைசியில் பார்த்தா அது கிரேவி ஏட்டாக இல்லாமல் நல்லா ட்ரை சிக்கன் மாதிரி தான் இருந்தது. அதுதான் முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டு வச்சுட்டா. எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.